அனைவருக்கும் வணக்கம். என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் தொடக்கத்தில் புதன், சுக்கிரன், கேது சில ராசிகளில் சஞ்சரிக்கிறார். இந்த வருடம் பிறக்கும் நேரத்தில் கிரக நிலைகளின் அமைப்புப்படி மேசத்தில் சூரியன், குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய், சனி, மீனத்தில் புதன், சுக்கிரன், ராகு சஞ்சரிக்கிறார். இந்த கிரகநிலைகளின்படி தமிழ் புத்தாண்டு பலரது வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதத்தின் மத்தியில், அதாவது மே 1ஆம் தேதி குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மற்றும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு சென்று ராகுவுடன் இணையப் போகிறார். இந்த கிரகங்களின் மாற்றத்தினால் விருச்சக ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி செய்கிறது, எந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற சித்திரை மாதம் 18ஆம் நாள் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலஸ்திரஸ்தான குரு குரோதி ஆண்டில் குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. லாபஸ்தானம், தைரியஸ்தானங்களின் மீது குருவின் பார்வை விழுகிறது. இதன் காரணமாக திருமணம், கூட்டுத் தொழில், வாழ்க்கை துணை, வெளிநாட்டு வாழ்க்கை, காதல் ஆகிய அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பொருளாதார நிலையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். வரவேண்டிய பாக்கிகள் வரும். கடன்கள் அடைபடும். குரு 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள குழப்பங்கள் தீரும். வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் அமையும். சம்பாதிக்கும் பணம், சொத்து, வசதி வாய்ப்பு பெருகும். குரு 7ஆம் வீட்டில் அமைந்தாலும் உங்களுக்கு கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்க மாட்டார். சுபகாரியம், திருமணம், கூட்டு தொழில் போன்ற நன்மைகளை செய்வார். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார நிலையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய கடன் தொகைகள் உங்களுக்கு வந்து சேரும். வருமானத்தால் சேமிப்பு அதிகமாகும். உங்களுக்கு தொடர்பில்லாத தேவையற்ற விஷயங்களில் தலையிட வேண்டாம். எதிலும் பொறுமை தேவை. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மனதில் தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தேவைக்கேற்ப பொருளாதார நிலை இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் சிறு தடை இருப்பினும் விடாமுயற்சியால் அதில் வெற்றி பெற முடியும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வீடு மனை வாங்குவது விற்பதும் லாபகரமாக அமையும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும்.
எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரவும் உண்டு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியும். விருப்பமானவர்களுடன் சந்திப்பு நிகழும். சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஆன்மீகத்தில் மனதை செலுத்துவதன் மூலம் மன நிம்மதி ஏற்படும். நெருங்கிய உறவினர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தர இயலும். உடல் உஷ்ணம் சம்பந்தமான தொந்தரவு ஏற்பட வாய்ப்புண்டு. கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் வந்து போகும். சிலருக்கு வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஈடேறும். பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் சரியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்தின் இறுதியில் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் 4ஆம் வீட்டில் ஆட்சி செய்கிறார். இதன் காரணமாக வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலைக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். சுகஸ்தானத்தில் பயணம் செய்யும் சனி பகவான் உங்கள் ராசியை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். 3ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடான ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையால் உங்களின் தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதன் காரணமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டியிருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த தேவையற்ற அலைச்சல்கள் குறைந்து ஓர் இடத்தில் நிலையாக இருக்க வாய்ப்பு அமையும். வெளிநாடு செல்லும் யோகத்தை சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். வீடு வாங்குவதற்கும் வண்டி வாங்குவதற்கும் வாய்ப்புகள் தேடி வரும். இந்த குரோதி ஆண்டில் உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு விடிவு காலம் வந்துவிட்டது. தொட்டது துலங்கும். தேவையற்ற செலவுகள் குறையும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கருத்து வேற்றுமையால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவார்கள். கேது பகவான் தொழிலில் முன்னேற்றத்தையும் வீடு மனை வாங்கும் யோகத்தையும் கொடுப்பார். தோஷங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். குடும்ப பெரியோர்களின் உதவி கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதார தேவைகள் நிறைவேறும். குடும்பத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வரவேண்டிய பணம் கைவந்து சேரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எத்தனை தடை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும். எதிரிகளால் பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். குடும்ப விஷயங்களில் வெளியாட்களின் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். கையில் எடுத்த காரியங்கள் யாவற்றையும் எளிதில் முடிக்க முடியும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். பயணங்கள் சாதகமான பலன் தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். முன் கோபத்தை தவிர்த்தால் நல்லது நடக்கும். பண வரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்பட்டாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெறும்.
மன அமைதிக்காக தினமும் தியானம் செய்வது நல்லது. திருமண காரியம் கைகூடும். குடும்பத்தில் விருந்தினர் வருகை அதிகரிக்கும். காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். தேவையில்லாத வீண் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தொழில் வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். செவ்வாய் அம்சத்தில் பிறந்த விசாகம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் ஆற்றல் இருக்கும். இந்த வருடம் யோசிக்காமல் எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம். முடிந்தவரை புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நல்லது. உடலிலும் மனதிலும் எதிர்பாராத நெருக்கடி, சலிப்பு, அசதி தோன்றக்கூடும். என்றாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பொருளாதார முன்னேற்றத்தை உண்டாக்குவார், வருமானத்தை வழங்குவார். செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பண தேவைகள் பூர்த்தியாகும். பெண்கள் நிதானமாக செயல்படுவது அவசியம். பணிபுரியும் இடத்தில் திறமை அங்கீகரிக்கப்படும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். விவசாயிகள் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் அக்கறையுடன் படிப்பது நல்லது. செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எந்த ஒரு செயலை செய்தாலும் யோசித்து செய்ய நன்மைகள் பிறக்கும். இந்த வருடத்தில் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வரவுகள் அதிகரிக்கும். சிலருக்கு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தால் விருப்பம் நிறைவேறும். குலதெய்வ அருள் உண்டாகும். எல்லா விதமான சங்கடங்களில் இருந்தும் விடுபடுவீர்கள். பணியாளர்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்கள் பிள்ளைகளின் மீதும் குடும்பத்தின் மீதும் அக்கறை செலுத்துவது நன்மை அளிக்கும். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் கால பைரவருக்கு 3 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக்கொள்ள அனைத்து காரியமும் வெற்றி தரும். நன்றி, வணக்கம்.